kovai மாவட்டம் பீளமேடு அருகே பொது மயானத்தை குப்பை கிடங்காக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விளாங்குறிச்சி சாலையில் உள்ள பொது மயானத்தை பீளமேடு, காந்திமா நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மயானத்தை குப்பை கிடங்காக மாற்ற மாநகராட்சி நடவடிக்கை மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மயானத்தில் குழிகள் தோண்டப்பட்டு மக்கிய மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் மயானத்தில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் குப்பை கிடங்கு அமைக்கப்பட்டால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் எனவும் குற்றம் சாட்டினர்.
திடீர்னு இந்த சுடுகாடு எடுத்து ஏதோ சுழற்சி வந்து பண்ண போறேன்னு சொல்லிருக்காங்க, குப்பை சுழற்சி. அதனால வந்து எவ்வளோ கேடு வரும்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஏற்கனவே Coimbatore ல நடந்திருக்கு, வெள்ளலூர்ல எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் திடீர்னு பள்ளத்தை நோண்டி இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து வெளில போட்டுருக்காங்க. அது ஆதாரமாக அவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருக்கீங்க. இது வந்து எங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை தவிர இது பக்கத்துலேயே வந்து ஒரு இது டேங்க் கட்டியிருக்காங்க, நல்ல தண்ணி டேங்க் டூ இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நட்டுருக்காங்க, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு. இதுல எனக்கு ஒரு நூறு அடியில் இருக்காது. நீங்கள் அதெல்லாம் போட்டீங்கன்னாக்கா இதனுடைய இதில் இதில் வந்து குடிநீர் மொத்தமும் பாழா போயிடும்.